ஓம் சரவணபவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, சில விஷயங்கள் ஆச்சரியமாக இருக்கும். நீ மனதில் நினைத்த மாற்றங்கள் சில தானாக உன் வாழ்வில் நடக்கப் போவதை நீ கண்டிருப்பாய். நீ மனதில் சுமந்தாலும் அதை உன் வாழ்வில் கொண்டு வந்து தருபவன் நானே. இது உனக்கு புரிந்தால் இனியாவது நல்லதையே நினை. உன் பிரச்சனைகள் தீர்ந்து வருகின்றன. மனதில் உள்ள வலி மாறும். உனக்கு சேர வேண்டியதை பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் எப்போதும் நீ மட்டும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்காமல் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என நினை. நீயும் வெல்வாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் வெல்வார்கள். முருகன் அருளால் என் மனதில் நினைத்த நல்ல எண்ணங்கள் நிறைவேறும் என்று பதிவிடு. உன்னுடைய நல்ல எண்ணங்கள் நிறைவேறும்.